ஜனாதிபதி தலைமையில் நாளை கொழும்பில் இடம்பெறவுள்ள எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வு. இன்று முதல் ஆரம்பமாகும் காபோத சாதாரண மாணவர்களுக்கான தவணை பரீட்சை. நெல்லுக்கான உத்தரவாத விலை இந்த வாரம் அறிவிக்கப்படும், வசந்த சமரசிங்க தெரிவிப்பு. வாகன விலைகளில் மாற்றம், நாட்டிற்கு வரவுள்ள புதிய வாகனங்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் நிலை மாற்றமடையும், ஸ்ரீநாத் உறுதி. எல்லை தாண்டிய விவகாரம், ராமேஸ்வரம் மீனவர்கள் பத்து பேர் கைது. ஆயுர்வேத அழகு சாதன பொருட்களின் தரம் தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டும், நளின் ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டு. தொற்றினால் உயிரிழந்த பன்றிகளின் உடல் மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்பி வைப்பு. மாமடல பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மூவர் கொலை. தேசிய மறுமலர்ச்சிக்காக அனைவரும் அணிதிரள்வோம் என்ற துணைப்பொருளின் கீழ் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின கொண்டாட்டம் நாளை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையில் இடம்பெறவுள்ள இந்த நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை சுதந்திர தின கொண்டாட்டங்களில் பங்கேற்கும் இராணுவ சிப்பாய்களின் எண்ணிக்கையை நாற்பது சதவீதம் குறைக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயஹொந்தா தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு சுதந்திர தின அணிவகுப்பில் எந்த கவச வாகனங்களும் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா நாட்டின் புதிய யுகத்தை ஆரம்பிக்கின்ற சுதந்திர விழாவாக இருக்கும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் க எச் எம் எச் அபயரத்ன அண்மையில் தெரிவித்திருந்தார். அத்துடன் அத்தியாவசியமான செயற்பாடுகளுக்கு மாத்திரம் வரையறுத்து மக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை குறைத்து இம்முறை சுதந்திர தின விழா இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டார். பொதுமக்கள் சுதந்திர தின வைபவத்தை பார்ப்பதற்கு அதிகமாக இடவசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பரீட்சைக்கு முன்னதாக வினாக்கள் கசிந்ததாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் கால வரையறையின்றி இடைநிறுத்தப்பட்டிருந்த வடமத்திய மாகாணத்தில் உள்ள தரம் பதினொன்றுக்கான தவணை பரீட்சைகள் மீண்டும் இன்று முதல் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி பௌத்தம் மற்றும் தமிழ் பாடங்களை தவிர்த்து ஏனைய அனைத்து பாடங்களும் இன்று முதல் நடைபெறவுள்ளதாக வடமத்திய மாகாண கல்விச் செயலாளர் சமன்குமார குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த பரீட்சைக்கான வினாத்தாள்கள் வடமத்திய மாகாணத்தில் உள்ள கோட்டக்கல்வி அலுவலகங்களில் களஞ்சியப்படுத்தப்பட்டு பரீட்சை தினத்தன்று சம்பந்தப்பட்ட அதிபர்களிடம் ஒப்படைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பரீட்சைக்கான வினாத்தாள்கள் களஞ்சியப்படுத்தப்பட்டுள்ள கோட்டக்கல்வி அலுவலகங்களுக்கு விசேட காவல்துறை பாதுகாப்பும் வழங்கப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்விச் செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் ஆயுர்வேத அழகு சாதன பொருட்களை சிறப்பான தரத்தில் வழங்குவதை இலக்காக கொண்டு மிகுந்த அவதானத்துடன் அவற்றை ஒழுங்குபடுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் நளின ஜயதிஸ்ஸ அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். ஆயுர்வேத மருந்துகள் மற்றும் பொருட்கள் ஒழுங்குமுறை சபைக்கு உறுப்பினர்களை நியமிப்பதற்கான நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார்.
நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்று ராஜகிரிய ஆயுர்வேத தேசிய மருத்துவமனை கேட்போர் கூட்டத்தில் நடைபெற்றது. ஆயுர்வேத துறையின் ஒழுங்குமுறை பொறுப்பிலிருந்து விலகியிருக்கும் போது தரமான மற்றும் உயர்தர பொருட்கள் மக்களுக்கு கிடைப்பதில்லை. தற்போது அது குறித்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆயுர்வேத அழகு சாதன பொருட்கள் மற்றும் ஆயுர்வேத மருந்துகளின் அனைத்து தயாரிப்புகள் மற்றும் உட்பொருட்களை ஒழுங்குபடுத்துவதன் முக்கியத்துவம் குறித்தும் அமைச்சர் புதிய உறுப்பினர்களுக்கு விளக்கம் அளித்துள்ளார். இன்னும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் புதிய வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டவுடன் பாவித்த வாகனங்களின் விலை பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை குறைவடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட சில வாகனங்களின் விலைகள் அதிகரிக்கவுள்ள அதேவேளை ஏனைய வாகனங்களின் விலைகள் குறைவடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்று வருடங்கள் பழமையான ஜீப் மற்றும் கார், நான்கு வருடங்கள் பழமையான வேன்கள் மற்றும் ஐந்து வருடங்கள் பழமையான பேருந்து மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சொகுசு வரி, இயந்திர செயற்திறன் மீதான வரி, சுங்க வரி மற்றும் வட் வரி ஆகிய வரிகள் வாகனங்கள் மீது விதிக்கப்படும் என மானகே தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் புதிய சுசுகி வெகன் ஆர் கார் ஒன்றின் விலை எழுபது முதல் எழுபத்தி இரண்டு லட்சத்திற்குள்ளும் ஏனைய வெகன் ஆர் கார்களின் விலை அறுபது லட்சம் முதல் எழுபது லட்சத்திற்குள்ளும் காணப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுசுகி அல்டோ கார் ஒன்றின் விலை முப்பத்தி ஐந்து லட்சம் முதல் ஐம்பது லட்சத்திற்குள் காணப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை இந்த வாரம் அறிவிக்கப்படும் என வர்த்தக வணிகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நெல்லுக்கான உத்தரவாத விலை விரைவில் அறிவிக்கப்படாவிட்டால் விவசாயிகள் போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளனர் என விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெரும்போகத்திற்காக கிழக்கு மாகாணத்தில் பயிரிடப்பட்ட நெல் அறுவடை பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வடமத்திய மாகாணத்தின் சில பகுதிகளிலும் நெல் அறுவடை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில பகுதிகளில் மழையினால் ஏற்பட்ட சேதம் காரணமாக விவசாயிகள் திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே நெல் அறுவடையை ஆரம்பித்துள்ளனர். எவ்வாறாயினும் நெல் உற்பத்தி செய்யும் முக்கிய மாவட்டங்களில் நெல் அறுவடை இன்னும் முறையாக ஆரம்பிக்கப்படவில்லை என வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். விவசாயிகளிடம் கலந்துரையாடி ஹெக்டர் கோப்பைக்கடுவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிலையம் நெல் உற்பத்திக்கு ஏற்படும் செலவினை அமைச்சுக்கு சமர்ப்பித்துள்ளது. மட்டக்களப்பு, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் அறுவடை இன்னும் நிறைவடையவில்லை. அம்பாறை மாவட்டத்தில் இருபது சதவீதமான அளவில் கூட நெல் அறுவடை மேற்கொள்ளப்படவில்லை. அத்துடன் நாட்டில் மூன்றில் இரண்டு பங்கு நெற்செய்கை மேற்கொள்ளப்படும் அனுராதபுரம், பொலனறுவை, அம்பாறை ஆகிய மாவட்டங்களிலும் இன்னும் முழுமையாக நெல் அறுவடை ஆரம்பிக்கப்படவில்லை. எனவே அறுவடை ஆரம்பிக்கப்படும் நிலையில் நிர்ணயிக்குமாறும் விவசாயிகள் கோரியுள்ளனர். அதற்கமைய இந்த வாரத்தில் நெல்லுக்கான உத்தரவாத விலை நிர்ணயிக்கப்படும் என வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் பிரபல தொழிலதிபர் ஹெரி ஜெயவர்தன தனது எண்பத்தி இரண்டாவது வயதில் காலமானார். ஹெரி ஜெயவர்தன என பிரபலமாக அறியப்படும் டொன் ஹரோல்டு ஸ்டாசன் ஜெயவர்தன மெல்ஸ்டா கோப் பிஎல்சியின் தலைவராகவும் டென்மார்க்கிற்கான இலங்கை தூதுவராகவும் பணியாற்றியுள்ளார். இலங்கையின் பணக்காரர்களில் ஒருவராக ஜெயவர்தனவை போபேஸ் பட்டியலிட்டிருந்தது. அமெரிக்காவிற்கு வெளியே சிறப்பாக நிர்வகிக்கப்படும் நிறுவனங்களின் போபேஸ் பட்டியலில் பட்டியலிடப்பட்ட முதல் இலங்கை நிறுவனங்களான டிஸ்டிலரிஸ் கம்பெனி ஆஃப் ஸ்ரீலங்கா மற்றும் எட்கென் ஸ்பென்ஸ் ஆகிய இரண்டின் தலைவராகவும் ஜெயவர்தன பணியாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூத்த அரசியல் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மறைவு இலங்கை தமிழ் மக்களுக்கு பேரிழப்பு என பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் கு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். மாவை சேனாதிராஜாவின் மறைவையொட்டி அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, இலங்கை தமிழர்களின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரான மாவை சேனாதிராஜாவின் இறப்புச் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அவர் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை தமிழ் மக்களின் நல்வாழ்வுக்காக பாடுபட்டவர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராகவும் இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். தமிழக மக்கள் மீது பெரும் அன்பு கொண்டவர். இலங்கை தமிழ் மக்கள் நல்வாழ்வுக்காக நமது மத்திய அரசு மேற்கொண்ட நலத்திட்டங்கள் தொடர்பாக வழிகாட்டியாக திகழ்ந்தவர். ஐயா மாவை சேனாதிராஜாவின் மறைவு இலங்கை தமிழ் மக்களுக்கும் தனிப்பட்ட முறையில் எனக்கும் பேரிழப்பு. அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன் எனவும் தெரிவித்துள்ளார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ராமேஸ்வரம் மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் பத்து பேரை இலங்கை கடற்படை கைது செய்துள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் அவர்களிடமிருந்து ஒரு விசைப்படகையும் இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தெற்கு மன்னார் கடற்பரப்பில் கைதான மீனவர்களை இலங்கையில் உள்ள மன்னார் கடற்கரை முகாமிற்கு அழைத்துச் சென்று இலங்கை கடற்படையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். மீனவர்களை படகுடன் மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க இருப்பதாக இலங்கை கடற்படை தகவல் தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்படையின் தொடர் அட்டூழியத்தால் ராமேஸ்வரம் மீனவர்கள் வேதனை அடைந்துள்ளதாகவும் ராமேஸ்வரம் மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் கடந்த காலத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டு வந்த நிலை மாற்றமடையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே அபிவிருத்தி செய்வதற்காக வேண்டி தீர்க்கமான திட்டமிடல்களை செய்ய வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டம் மிகவும் வளங்களை கொண்டமைந்த மாவட்டமாக காணப்படுகிறது. விவசாயம் சார்ந்த உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு, அடுத்ததாக கடல் வளம் என்பன ஒருங்கே அமைந்துள்ளன. இவ்வாறு பிரதான தொழில்களாக மட்டக்களப்பு மக்கள் வாழ்வாதாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள்.
ஆனால் அவர்களுக்குரிய வினைத்திறனான உச்சக்கட்ட விளைவுகளை பெற்றுக் கொள்வதற்குரிய திட்டங்கள் கடந்த காலத்தில் முழுமையாக இடம்பெறவில்லை. கித்துள் குளத்தையும் உருகம் குளத்தையும் இணைக்கும் திட்டம் இன்னும் முழுமையாக இடம்பெறவில்லை. அவ்வாறு திட்டம் முழுமை பெறும் பட்சத்தில் மாவட்டத்தில் வருடாந்தம் எதிர்கொள்ளும் வெள்ளப்பெருக்கை குறைப்பதற்காக அதுவும் பெரும் செல்வாக்கு செலுத்தும். அதனால் வயல் நிலங்களின் அழிவையும் மக்களின் அழிவுகளையும் தடுக்க முடியும். இவ்வாறு பாரிய நீர்ப்பாசன திட்டங்களும் இன்னும் முழுமை பெறாத நிலையிலேயே காணப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டம் கடந்த காலத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டு வந்த நிலைமை மாற்றமடைந்து இவ்வாறு திட்டங்களை முன்னெடுக்கின்ற பொழுது மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மாத்திரமின்றி நாட்டிலேயே ஒரு ஸ்திரத்தன்மையான பொருளாதாரம் வலுவடைந்து பாரிய பங்களிப்பை செய்யும் எனவும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் தனியார் பன்றி பண்ணை ஒன்றில் நோய் தொற்று காரணமாக உயிரிழந்த பன்றியின் உடலை மருத்துவ பரிசோதனைக்குட்படுத்தி நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு மாவட்ட நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிளிநொச்சி செல்வநகர் பகுதியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான பன்றி வளர்ப்பு பண்ணையில் திடீரென கடந்த இரண்டு நாட்களாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட பன்றிகள் உயிரிழந்தன. இந்த நிலையில் குறித்த பண்ணையிலிருந்து ஒரு தொகுதி பன்றிகளை வேறொரு பண்ணைக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது கால்நடை வைத்திய அதிகாரியினால் குறித்த பண்ணையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கானது நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உயிரிழந்த பன்றியின் உடற்கூற்று மாதிரிகளை பெற்று மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார். இதனையடுத்து குறித்த பண்ணையில் உயிரிழந்த பன்றியின் உடற்கூற்று மாதிரிகள் மற்றும் ஏனைய பன்றிகளின் இரத்த மாதிரிகள் பெறப்பட்டு பேராதனை விலங்கிய வைத்திய ஆராய்ச்சி பிரிவுக்கு அனுப்பி வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் உவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் மற்றும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியில் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நேற்றிரவு ஆறு பேர் கொண்ட குழு ஒன்று இவ்வாறு தாக்குதலை நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த தாக்குதலில் காயமடைந்த மூன்று பேர் அம்பலாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உயிரிழந்த மூவரின் கழுத்து மற்றும் வாய்ப்பகுதிகளில் கடுமையான வெட்டுக்காயங்கள் காணப்பட்டதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். உயிரிழந்தவர்கள் இருபத்தி ஒன்பது, முப்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய மாமடல் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்தனர். சட்டவிரோத மதுபானம் தொடர்பாக இரு தரப்பினரிடையே நிலவி வந்த தகராறே இந்த கொலை சம்பவத்திற்கான காரணம் என முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் மாமடல பகுதியில் வைத்து ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். புலத்சிங்கள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தன்வாடிய பிரதேசத்தில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் சட்டவிரோத மதுபானத்துடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக புலத்சிங்கள போலீசார் தெரிவித்தனர். கைதான நபர் ஐம்பது வயதுடைய கந்தன்வாடிய பிரதேசத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து நூற்றி ஒரு லிட்டர் சட்டவிரோத மதுபானம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை புலத்சிங்கள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.